வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான கருத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். அது முரண்பாடு.
ஆமா, கான்ஃப்ளிக்ட் அல்லது கான்ட்ரடிக்ஷன்னு சொல்லலாம்.
இதுக்கு அடிப்படையா அமைஞ்சிருக்கிறது சிவயோகி யூடியூப் சேனல்ல வெளியான முரண்பாடு கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிற காணொலியோட எழுத்து வடிவம்.
சரி.
இதுல பேச்சாளர் முரண்பாடுன்னா என்ன, ஞானத்துக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, அப்புறம் நம்மோட நம்பிக்கைகள், நாம வச்சிருக்கிற விதிகள் ஏன் நம்ம அன்றாட வாழ்க்கையை எப்படி முரண்பாடுகளா நிரம்பியிருக்குன்னு அலசுறாரு.
ரொம்ப ஆழமான பார்வை இது.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த மூலத்துல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது, அது நம்ம பத்தி என்ன சொல்லுதுன்னு பாக்குறது. உங்களுக்குள்ளேயோ இல்ல உங்களை சுத்தியோ நீங்க எப்போதாவது இந்த முரண்பாடுகளை உணர்ந்திருக்கீங்களா?
நிச்சயமா. வாழ்க்கை முழுக்க இது இருக்கிற மாதிரி தான் தோணுது.
வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே பேச்சாளர் ஒரு கேள்வியோட தொடங்குறார். ஞானிய ஏன் நாம முரண்பாடானவர்னு நினைக்கிறோம்?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி.
ஆனா அவர் சொல்றது என்னன்னா, பிரச்சனை ஞானிகிட்ட இல்ல, பாக்குற நம்ம கிட்ட தான் இருக்குன்னு சொல்றார். இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, அந்த புள்ளி ரொம்ப முக்கியமானது. பேச்சாளர் விளக்குறது என்னன்னா, ஞானிங்கிறவர் சூழலுக்கு ஏற்ப இயல்பா வாழ்பவர். சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிப்பார்,
அழ வேண்டிய நேரத்துல அழுவார்.
அதேதான். ஆனா நான் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும்னு சில விதிகளை ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் உண்மையான முரண்பாட்டு மூட்டை என்கிறாரு.
ஓ, அப்படியா சொல்றார்?
ஆமா, அதாவது அறியாமையும் மாறாத விதிகளையும் எதிர்பார்ப்புகளையும் ரொம்ப கெட்டியா புடிச்சுக்கிறது தான் எல்லா முரண்பாட்டுக்கும் மூலம்னு சொல்றாரு.
ஓஹோ, அப்போ நாம சில விஷயங்களை உறுதியா நம்புறது கூட முரண்பாடா இருக்கலாமா? உதாரணத்துக்கு, என் மனைவி என்னை ஏமாற்ற மாட்டாங்க, இல்ல கணவர் ஏமாற்ற மாட்டாங்க, வாழ்க்கை என்னை கைவிடாது, கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு 100% நம்புறது.
பேச்சாளரோட பார்வையில ஆமா. ஏன்னா வாழ்க்கைங்கிறது அதாவது நாம நினைக்கிற மாதிரி ஒரு நேர்கோட்டுல போறதில்ல.
சரிதான்.
எதிர்பாராத பூகம்பம் மாதிரி எது வேணாலும் நடக்கலாம். அதனால அப்படி 100% உறுதியா எதிர்பார்ப்பது யதார்த்தத்துக்கு புறம்பானது. அதுவே ஒரு முரண்பாடுங்கிறார்.
அப்போ சாகவே மாட்டோம்னு நினைக்கிறது,
அதுவும் ஒரு பெரிய முரண்பாடுன்னு சுட்டிக்காட்டுகிறார். நிச்சயமற்ற தன்மையை ஏத்துக்காம இருக்கிறது.
இது இன்னொரு படி மேல போது பாருங்க. தனக்கு ஜாதி இல்லைங்கிறதுக்காக ஜாதி அமைப்பையே ஒருத்தர் சாதாரணமா பாக்குறது.
ஆமா,
இல்ல தனக்கு வறுமை இல்லைங்கிறதுக்காக வறுமையோட தாக்கத்தையே குறைச்சு மதிப்பிடுறது. இதையெல்லாம் கூட ஒருவித முரண்பாடு இல்ல யதார்த்தத்தை எளிமைப்படுத்துதல்னு அவர் சொல்றாரு ஐயா.
அதேதான், மிகச்சரியா சொன்னீங்க. அதாவது நம்ம கிட்ட இல்லாத ஒரு பிரச்சனை மற்றவங்களுக்கு எவ்ளோ பெருசுங்கிறத உணராம அது ரொம்ப சிம்பிளா ஆக்குறது கூட ஒரு விதமான பார்வை முரண்பாடு தான். மற்றவங்களோட வலிய, அவங்க சூழலை நம்ம கண்ணோட்டத்துல இருந்து மட்டுமே பாக்குறது.
புரியுது. சரி, அப்போ அந்த முதல் கேள்விக்கு வருவோம். ஞானி முரண்பாடானவரா இல்லையா?
தெளிவான மனிதன் மற்றவங்க பார்வைக்கு முரண்பாடாத்தான் தெரிவான், ஏன்னா அவன் விதிகளுக்கு கட்டுப்பட மாட்டான்னு பேச்சாளர் சொல்றார். இது எப்படி?
அது ஒரு முக்கியமான வாதம். ஏன்னா அது நேரடியா அவர் சொல்ற ஞானியோட இயல்போடு இணையுது. ஞானம்ங்கிறது ஒரு நிலையான சட்டகத்துக்குள்ள அடங்குறதில்ல.
ஓகே.
அது சூழலுக்கு ஏற்ப மாறும் தன்மையுடையது. பேச்சாளர் சொல்ற மாதிரி உள் முரண்பாடு இல்லாம இருக்கிறதுன்னா நம்ம மனசே மாறிக்கிட்டே இருக்குங்கிற மனம் மாறும் அந்த உண்மையை ஏத்துக்கிறது தான்.
சரி.
ஞானி இந்த மாற்றத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி இயல்பா இருக்கார். ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு, அதாவது நிலையான விதிகளை வச்சு அளக்கும்போது அவரு முரண்பாதா தெரியலாம்.
சரி, அன்றாட வாழ்க்கையிலேருந்து சில உதாரணங்கள் கொடுத்தா இது இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். பேச்சாளர் அந்த சமையலறைக்கு போறாரு, உப்பு சர்க்கரை பத்தி.
ஆமா, அது ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான உதாரணம். சமையலறையில உப்பும் இருக்கு, சர்க்கரையும் இருக்கு. ரெண்டுமே தேவை.
ஆமா.
ஆனா காஃபிக்கு சர்க்கரை, குழம்புக்கு உப்பு. ஒன்னு உயர்ந்தது இன்னொன்னு தாழ்ந்ததுன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அதான் உப்பா சர்க்கரையா எது பெஸ்ட்னு கேக்குறதே தப்பான கேள்வின்னு என்கிறார். இடமும் தேவையும் மாறும்போது எது சரிங்கிறதும் மாறும். இதுதான் வாழ்க்கையோட இயல்பு.
ரொம்ப நல்ல உதாரணம். உப்பு சக்கரை மாதிரி மனித தோற்றம், மொழி, உணவு பழக்கம்னு இன்னும் சில உதாரணங்களையும் சொல்றாரு இல்லையா? இது எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது?
கரெக்ட். இந்த எல்லா உதாரணங்கள் மூலமா பேச்சாளர் காட்ட வர்றது என்னன்னா, பன்முகத்தன்மை, அதாவது டைவர்சிட்டி, அதுதான் இயற்கையோட அடிப்படை. இப்ப பாருங்க, சிங்கம் உலகம் முழுக்க ஒரே மாதிரி கர்ஜிக்குது, பார்க்கவும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆமா.
ஆனா மனிதர்கள் அப்படி இல்ல. தலைமுடி வெட்டுறது, வளர்க்கறது, மழிக்கிறது, மீச, தாடின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இதுல எது சரி எது தப்புன்னு சட்டம் போட முடியுமா?
முடியாது.
இது மனித இயல்பு. இதுல ஒரு அழகே இருக்கு. அதே போலதான் மொழியும். விலங்குகளோட ஒலி உலகளாவியதா இருக்கலாம். ஆனா மனிதர்களோட பேச்சு, உச்சரிப்பு, அந்த வாய் அசைவுகள் கூட இடத்துக்கிடம் மாறுது.
சரி.
உணவு பழக்கமோ அப்படித்தானே, பெரும்பாலும் இந்தியாவுல. இதுல ஒரு குழுவினர் மற்றவங்கள நீங்க செய்யறது தப்புன்னு சொல்லும்போதுதான் சிக்கல் வருது. அங்கதான் முரண்பாடு உருவாகுது.
ஆனா அவர் சொல்ற இன்னொரு பாயிண்ட் சுவாரஸ்யமா இருக்கு. அசைவம் சாப்பிடுறவங்களே பிரியாணியோட தயிர் பச்சடி, அதாவது ரைத்தா சேர்த்துக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இறைச்சி சமைக்கும்போது சைவ பொருட்களான மசாலா, மூலிகைகளை சேர்க்கறாங்க. அப்ப இதுவும் ஒருவித கலவை தானே, ஒரு முழுமையான பிரிவினை இல்லையே?
கரெக்ட். முழுமையான பிரிவினைங்கிறது நடைமுறையில இல்ல. அதே நேரம் சில நம்பிக்கைகள் அடிப்படையில சில கலவைகளை நாம தவிர்க்கிறோம். தயிர் சாதமும் கருவாடும் சாப்பிட்டா வெண்குஷ்டம் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுவும் உணவு சார்ந்து ஒரு கலாச்சார முரண்பாடுதான். இதையெல்லாம் தாண்டி சமூக அளவிலையும் முரண்பாடு இருக்கு. இப்போ மாட்டுக்கறி சாப்பிடாதவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போற மாட்டுக்கறி சாப்பிடுறவர் இருக்காருன்னு வச்சுக்குவோம்.
ம்.
அவர் அத பத்தி பேசவோ கேட்கவோ மாட்டாரு இல்லையா?
ம்.
இங்க யார்கிட்ட முரண்பாடு இருக்குன்னு பேச்சாளர் கேள்வி எழுப்புறார். விருந்து கொடுப்பவர்கிட்டயா, வாங்குபவர்கிட்டயா, இல்ல ரெண்டு பேரோட சமூக எதிர்பார்ப்புகள்லையா?
இது ஒரு நல்ல கேள்வி. அப்போ இந்த எல்லா உதாரணங்களும் காட்டுறது ஒண்ணுதான், வாழ்க்கை இயல்பாகவே பலவிதமாகவும் சில சமயம் முரண்பாடாகவும் இருக்கு.
இருக்கு.
ஆனா நாம தான் இப்படிதான் இருக்கணும், இதுதான் சரின்னு விதிகளை போட்டு அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கோம் போல.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த இயல்பான வேறுபாட்டை புரிஞ்சுக்காம இதுதான் சரி இது தப்புன்னு பிடிவாதம் பிடிக்கிறது தான் உண்மையான முரண்பாடுன்னு பேச்சாளர் சொல்றார். இதுக்கு இன்னும் சில சமூக உதாரணங்களையும் கொடுக்கறாரு பாருங்க.
ஆமா, அந்த உலக தமிழர் பொருளாதார மாநாட்டுல கோட் சூட் போடுறது தமிழ்நாட்டோட வெப்பநிலைக்கு அது எவ்ளோ முரண்பாடானதுன்னு சுட்டி காட்டுறாரு.
கரெக்ட். அதே போல வீட்டு சுத்தம் பத்தின விஷயங்கள், அடுப்பு அழுக்கா இருக்குன்னு குறை சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை மட்டும் பூஜைக்காக சுத்தம் செய்யறது. தினமும் குளிக்கிறவங்க வர்சஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கிறவங்க. இதுல நீர் சேமிப்புன்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. எது சரி எது தப்பு, இது இடத்துக்கும் சூழலுக்கும் ஏத்த மாதிரி மாறும்.
ஆமா.
நல்லது கெட்டதுங்கிற வரையறை கூட அப்படிதான். திருடன்ல சின்ன திருடன், பேங்க் கொள்ளையான், ஆன்லைன் மோசடிக்காரன்னு பல வகை இருக்கு. அதே மாதிரி நல்லவர்லையும் ஏமாளி நல்லவர், உதவி செய்யற நல்லவர், அடுத்தவங்களுக்காக தப்பு செய்யற நல்லவர் கூட இருக்காங்க. பரீட்சையில பிட்டடிச்சு கொடுக்கற மாதிரி.
ஓ, ஆமாம்ல.
இதுல யாரு முழுசா நல்லவர், யாரு முழுசா கெட்டவர்னு எப்படி நாம முத்திர குத்துறது? இதுதான் வாழ்க்கையோட சிக்கலான யதார்த்தம். இதை ஏத்துக்காம இருக்கிறது தான் முரண்பாடு.
இதுல ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பேச்சாளர் கொஞ்சம் சொல்லப்போனா காட்டமாவே சொல்றாரு. சைவ உணவை மட்டுமே சரி, அதுதான் உயர்ந்ததுன்னு யூடியூப்ல போதிக்கிறவங்கள விமர்சிக்கிறார் இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான கருத்து. பேச்சாளரோட வாதம் என்னன்னா, அப்படி போதிக்கணும்னு நினைக்கிறவங்க உண்மையிலே மாற்றத்தை கொண்டு வரணும்னா எங்க போகணும்? இறைச்சி கூடங்களுக்கு போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட பேசணும்.
சரி.
யூடியூப் மாதிரி பொதுவெளியில அசைவம் சாப்பிடுறவங்களும் பாக்குற இடத்துல வந்து நீங்க செய்யறது தப்புன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு என்கிறார். இத எந்த கேள்வியும் கேட்காம அப்படியே ஏத்துக்கிற பார்வையாளர்களையும் அவர் மென்மையா சாடுறார்.
அது எப்படி?
இது மற்றவர்களோட கருத்தால ஒருவித போதை ஏத்திக்கிற மாதிரி. சுயமா சிந்திக்காம ஒரு கருத்தை அப்படியே உள்வாங்கிறது ஆபத்தானதுன்னு அவர் நினைக்கிறார்.
இது நேரா அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. சுதந்திரமா இருக்கிறது நல்லதா, இல்ல இப்படி இருன்னு யாராவது வழிகாட்டுறது நல்லதா? பேச்சாளர் கேக்குற மாதிரி மக்கள் நிஜமாவே சுதந்திரத்தை விரும்பலையா, கட்டுப்படுத்தப்பட்டா போதும்னு நினைக்கிறாங்களா?
இது ஒரு ஆழமான உளவியல் பார்வை. சுதந்திரத்தோட வர்ற பொறுப்பையும் வாழ்க்கையோட இயல்பான முரண்பாடுகளையும் எதிர்கொள்ள நிறைய பேருக்கு தயக்கமா இருக்கு. அதனால தெளிவான விதிகள், ஒரு குறுகிய பாதை இருந்தா போதும்னு நினைக்கிறாங்களோன்னு பேச்சாளர் சந்தேகிக்கிறார். இதுக்கு கல்வி முறைய ஒரு உதாரணமா சொல்றாரு.
ஆமா, அந்த விடுப்பு கடிதம்.
அதேதான்.
விடுப்பு கடிதம் எப்படி எழுதணும்னு அந்த ஃபார்மேட்டை மனப்பாடம் செய்ய சொல்லி கொடுக்கறோம். ஆனா நிஜ வாழ்க்கைக்கு தேவையான விமர்சன சிந்தனையையோ சாலை விதிகள் மாதிரி நடைமுறை விஷயங்களையோ ஆழமா சொல்லி கொடுக்கறோமான்னு கேள்வி எழுப்புறார். அதாவது வடிவத்தை கத்துக் கொடுக்கறோம், உள்ளடக்கத்தை இல்ல.
மொழியிலேயே கூட இந்த மாதிரி குழப்பங்கள், முரண்பாடுகள் இருக்குன்னு சில ஆங்கில உதாரணங்கள் சொல்றாரு.
Forget versus forget.
ஆமா.
அப்புறம் for sale versus scrap. அப்புறம் அந்த சைலண்ட் லெட்டர்ஸ்.
ஆமா ஆமா.
இதன் மூலம் அவர் சொல்ல வர்றது, மொழியே சில சமயம் நேரடியான அர்த்தத்தை தராம சூழலை பொறுத்து மாறக்கூடியது. ஃபர்கெட்னா மறக்கிறது, ஆனா ஃபர்கெட்னா பெறுவதற்காக. ஃபார் சேல்னா விற்பனைக்கு, ஆனா சில சமயம் ஸ்கிராப்புக்கு போடுறதையும் குறிக்கலாம். ஆங்கிலத்துல உச்சரிக்கப்படாத எழுத்துக்கள் வேற இருக்கு.
இருக்கு.
இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, நாம பேசுறது நம்ம அறிவை காட்டுறதுக்காக இல்ல, நம்ம சொல்ல வர்றது அடுத்தவங்களுக்கு புரியணும். அதுதான் தொடர்பாடோட நோக்கம். மொழிங்கிறது ஒரு கருவி, அது சரியா பயன்படணும். சில சமயம் மொழியே முரண்பாடா செயல்படலாம்.
அப்போ இவ்ளோ முரண்பாடுகள் நிறைஞ்ச வாழ்க்கையை எப்படி அணுகிறது? எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்கிறதா வழியா?
அதுதான் பேச்சாளரோட மைய வாதமே. வாழ்க்கையோட இந்த இயல்பான முரண்பாடுகளை, இந்த பன்முகத்தன்மையை ஏத்துக்கிறது தான் உண்மையான தெளிவு, கிளாரிட்டின்னு சொல்றார். கச்சிதமா ஒரே மாதிரி நான் இப்படிதான், இது மட்டும்தான் சரின்னு ஒரு சட்டகத்துக்குள்ள தங்களை அடைச்சிக்க முயற்சி செய்யறது தான் உண்மையான முரண்பாடு, உண்மையான அறியாமைன்னு சொல்றார்.
அப்போ ஞானி
ஞானி சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறார். கஞ்சிக்கு உப்பு போடுற மாதிரி, காஃபிக்கு சர்க்கரை போடுற மாதிரி, தேவைக்கு ஏத்த மாதிரி.
இதுக்கு அவர் கைவிரல்கள் உதாரணம் சொல்றது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா, அருமையான உதாரணம். நம்ம 5 விரலும் 5 விதமான அளவுல இருக்கு. ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுது, ஆனா 5ம் சேர்ந்தாதான் ஒரு கை முழுமையா செயல்பட முடியுது.
கரெக்ட்.
அது போலதான் வாழ்க்கையும். சூழலுக்கேத்த உடை, நேரத்துக்கேத்த உணவுன்னு நாமளும் மாறிக்கிட்டே இருக்கோம். ஆனா நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன்னு பிடிவாதம் பிடிக்கிறது முட்டாள்தனம். பேச்சாளர் ஒரு நகைச்சுவையா சொல்ற மாதிரி, சாராயத்துக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து புனித தீர்த்தம்னு பேர் மாத்துற மாதிரி.
ஹஹா, சரிதான்.
வெளிப்புற தோற்றத்தை மாத்துறதால உள்ள இருக்கிற உண்மை மாறாது. முக்கியம் புரிதல் தான், வெளிவேஷம் இல்ல.
அப்போ சுருக்கமா சொன்னா, உண்மையான ஞானி இல்ல தெளிவடைஞ்சவங்க வெளியிலிருந்து பார்க்கும்போது முரண்பாடா தெரியலாம். ஏன்னா அவங்க எந்த ஒரு விதிக்குள்ளேயும் அடையாளத்துக்குள்ளேயும் இறுக்கமா சிக்கிக்கல.
ஆமா, வாழ்க்கையோட ஓட்டத்தோட இயல்பா போறாங்க.
ஆனா எப்பவும் ஒரே மாதிரி, உதாரணத்துக்கு எப்பவும் மஞ்ச துணி மட்டும் போடுறது இருக்கிறவங்க தான் ஒருவேளை உள்ளுக்குள்ள சிக்கியிருக்கலாம், உண்மையான தெளிவை அடையாம இருக்கலாம்னு பேச்சாளர் சொல்றார்.
ஆமா, அப்படி ஒரு பார்வையையும் முன்வைக்கிறார். இறுதியா இந்த மூலத்திலிருந்து சில சிந்தனையை தூண்டும் கருத்துக்களை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாமா?
சொல்லுங்க.
ஒன்னு, கண்மூடித்தனமா எதையும் நம்பாதீங்க. உங்க துணை ஏமாற்ற மாட்டாங்க, வாழ்க்கை கைவிடாது, கடவுள் காப்பாற்றுவார்னு 100% உறுதியா நம்புறதை விட வாழ்க்கையோட நிச்சயமற்ற தன்மையை ஏத்துக்க பழகணும் அப்படிங்கிறாரு.
இது ரொம்ப முக்கியம். அப்புறம்
உண்மையான சுதந்திரம்ங்கிறது நிலையான விதிகளை பின்பற்றுவதில்ல, அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நெகிழ்வா வாழ்றதுதான்.
அதேதான். அப்புறம் அந்த சுவாரஸ்யமான கேள்வி, கொஞ்சம் கூட முரண்பாடே இல்லாத ஒரு நபர் இருக்க முடியுமா?
ஆமா, அது எப்படி முடியும்?
ஒருவேளை அவர் மனுஷனா இருக்க மாட்டார், ஏஐ ரோபோவா இல்ல பேயா இருக்கலாம்னு சொல்றார். மனிதர்கள் இயல்பாவே சிக்கலானவங்க, பலவிதமான உணர்வுகள், எண்ணங்கள் கொண்டவங்க.
சரி, கடைசியா ரொம்ப முக்கியமானது, உங்களை நீங்களே நிரூபிக்க முயற்சி பண்றத நிறுத்துங்கங்கிறாரு. அப்படி நிரூபிக்க நினைக்கும் போதுதான் நாம தேவையில்லாத இறுக்கமான விதிகளையும் முரண்பாடான அமைப்புகளையும் உருவாக்கி அதுக்குள்ள சிக்கிக்கிறோம். இயல்பா இருங்க, அதுவே போதும்.
ஆக இந்த விரிவான அலசல்ல நாம பார்த்த முக்கிய செய்தி இதுதான். முரண்பாடுங்கிறத ஒரு பிரச்சனையா ஒரு குறையா பார்க்காம அதுதான் வாழ்க்கையோட இயல்பு, ஒருவேளை அதுவே ஞானத்தோட வெளிப்பாடா கூட இருக்கலாம்னு பேச்சாளர் நம்ம சிந்தனையை கிளறி விடுகிறார்.
ஆமா, சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறாம நான் இப்படிதான் இறுக்கமா இருக்கிறது தான் உண்மையான முரண்பாடுன்னு அவர் சொல்றார்.
முரண்பாட்டை பத்தின இந்த பார்வை உங்களுக்கு எப்படி இருக்கு? விதிகள் ஒரே மாதிரி இருக்கிறது, இதுதான் சரின்னு நீங்க உறுதியா நம்புற விஷயங்களை இப்போ கொஞ்சம் வேற மாதிரி பார்க்க தோணுதா?
நிச்சயமா, இது ஒரு புதிய கோணத்தை கொடுக்குது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. முரண்பாட்டை ஏத்துக்கிறது தான் ஒருவித தெளிவு இல்ல ஞானம்னா, நீங்க ரொம்ப காலமா ரொம்ப உறுதியா புடிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களோட ஒரு விதி அல்லது ஒரு நம்பிக்கை, அதை இந்த வாரம் கொஞ்சம் தள்ளி நின்னு பார்க்க முடியுமா?
நல்ல கேள்வி.
அதை லேசா தளர்த்தினா உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்னு சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன்.
முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திக்கலாம்.